மீனா ரோஹிணி கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும் பேசுறாங்க. எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்கு, நானும் அவரும் ஊருக்கு போகலான்னு நினைக்கிறோம், நீங்க எல்லாரும் இருந்து இந்த பூஜைய நல்லபடியா நடத்திட்டு வாங்க அப்படின்னு. உடனே ரோஹிணியும் ஸ்ருதியும், என்ன ஆச்சு மீனா, ஏன் பாதியில திடீர்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க? உடனே மீனா, ஆமாங்க, ரொம்ப முக்கியமான வேலை, தவிர்க்க முடியாத காரணம், அதனால்தான் நாங்க ரெண்டு பேரும் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு. இந்த பக்கம் பாட்டி, அண்ணாமலை, விஜயா அப்படின்னு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா மகேஸ்வரி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பதாண்டி எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ஒவ்வொரு நிமிஷமும் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. உடனே மகேஸ்வரி, ஏ ரோஹிணி, நீ ரொம்ப கில்லாடிதான், அந்த சாமியாரு திடீர்னு என் முன்னாடி வந்து ஏதேதோ சொன்ன உடனே அத கேட்டு எனக்கு வயித்தெல்லாம் கலக்கிருச்சு, நானே பயந்துட்டேன். இப்படி சாமியார்லாம் வந்து குறி சொல்றதெல்லாம் சினிமாலதான் பாத்திருக்கிறேன், நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன்டி. நிஜமாவே உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லடி, நீலாம் சாதாரண ஆளே கிடையாது, உன் உடம்பு பூரா கிரிமினல் புத்தி நிறைஞ்சிருக்குடி அப்படின்னு மகேஸ்வரி சொல்றாங்க. உடனே ரோஹிணி, ஆமாண்டி, அந்த சாமியார் எப்படி நடிக்கிறாருன்னு நான் உன்னை வச்சுதான் டெஸ்டே பண்ணினேன், நீயும் அதுக்கேத்த மாதிரி பயந்துட்ட. எனக்கு என்னோட வாழ்க்கை முக்கியம் தானே, எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கைய முத்தும் மீனாவும் குறுக்கு வழியில வந்து இப்படி கெடுத்து விட பாப்பாங்களா, வேற என்னடி பண்றது, அதனால்தான் இந்த சாமியார் செட்டப் அப்படின்னு இந்த சாமியார செட் பண்ணி மீனாவை முத்துவையும் இந்த பாட்டி ஊர்ல இருந்து துரத்தி அனுப்புனாதான் நாம நம்ம அப்பாவோட திதிய எந்த பிரச்சனை இல்லாம பண்ணி முடிக்க முடியும். ரோஹிணி செஞ்ச கிரிமினல் வேலைய மகேஸ்வரி கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சரி மீனா, நீ ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, இதெல்லாம் சாதாரண விஷயம், உன் மனசுக்கு பட்டுச்சுல நம்ம பாட்டிக்கிட்டையும் அப்பா கிட்டையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவோம், போதுமா? சாமியார் வந்து ஏதேதோ சொன்னார்னு இன்னமும் அதையே நினைச்சிட்டு குழப்பிக்கிறாத மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா, ஆமாங்க, வேற என்ன செய்யறது, அவர் சொன்னாரு நாம இங்க இருக்கிறதுனால பெரிய விபரீதம் ஏதோ ஏற்பட போகுதுன்னு. எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கோ மாமாக்கோ ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்கிக்கிற முடியுமா? சரி சரி மீனா, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனா எனக்கு இதெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்ல மீனா. ஆனா நீ ஏதோ சொல்றேன்னு நானும் உன் பக்கம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா மீனா, எனக்கு ஒரு டவுட் மீனா, நீ அவ்வளவு சாதாரணமா பயப்படுற ஆள் கிடையாதே. அன்னைக்கு நடு ரோட்ல ஸ்ருதிக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு செங்கலால பிஜுவை அடிச்சு விரட்டி ஓட விட்டியே. அம்மாவ அந்த டான்ஸ் கிளாஸ்ல ஒரு காதல் பிரச்சனை வந்துச்சே, அதான் அந்த ரதி, அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து அம்மாவை அடிக்கணும்னு வரும்போது உடனே தடுத்து நிறுத்த அந்த பொம்பளை கைய முறுக்கி வீட்டுல இருந்து துரத்தி அடிச்சு ஓட விட்டியே. அங்க என்ன நீ மட்டுமா இருந்த? நானும் தான் இருந்தேன். ஏன் மனோஜ், ரவி, ஸ்ருதி, ஏன் பார்லர்மா கூட தான் இருந்துச்சு. யாருக்குமே தோணல, யாருக்குமே அந்த வீரம் வரல. உனக்கு மட்டும் எப்படி அந்த வீரம் வந்துச்சு? என்ன மீனா, நீ ஒரு பெரிய வீர மங்கைன்னு நினைச்சேன். ஏதோ ஒரு சாமியார் வந்து ஏதோ சொன்னாருன்னு சொல்லிட்டு இப்படி பயந்து நடுங்கிட்டு இருக்க. ஏங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நேரா போய் மாமா கிட்ட சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறதுக்கான வழிய பாருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி மீனா, நான் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன், எனக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெளியில கிளம்பிடுறாரு. போற வழியில முத்து குளத்துக்கு பக்கத்துல அந்த சாமியார பாக்குறாரு. முத்து வேகமா அந்த ஆள் கிட்ட போறாரு. அந்த சாமியாரு முத்து வரத பாத்துட்டு வேகமா அங்க இருந்து ஓடுறாரு. முத்து யோசிக்கிறாரு, என்ன எதுக்காக இந்த ஆள் என்ன பாத்துட்டு பயந்து ஓடணும்?
அப்படின்னு முத்து விடாம அந்த ஆளை துரத்தி ஓடுறாரு. முத்து அந்த ஆளை புடிச்சு அடிச்சு கேக்கும்போது, ஐயா என்ன விட்டுருங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது, அதெல்லாம் நானும் சொல்லல, எனக்கு ஒரு ஆளு பணம் கொடுத்து இப்படி எல்லாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு அந்த ஆளு சொல்லிடுறாரு. உடனே முத்து, என்னது சொல்ல சொன்னாங்களா, யாரா உன்ட்ட இப்படி சொல்ல சொன்னது அப்படின்னு கேக்கும்போது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஒரு லேடி வந்து காசு கொடுத்து இப்படிலாம் சொல்ல சொன்னாங்க, நான் இப்படி நடிச்சா அந்த அம்மாவும் அவங்க புருஷனும் இந்த ஊரை விட்டே ஓடணும் அப்படின்னு சொல்லிதான் என்ன நடிக்க சொன்னாங்க. முத்து அந்த ஆள்கிட்ட மேற்கொண்டு கேட்கும்போது ரோஹிணி தான் இப்படி செய்ய சொன்னது அப்படிங்கறத முத்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியே அந்த சாமியார் சொன்ன எல்லாத்தையுமே முத்து தான் போன்ல வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயமா யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, இங்க இருந்து ஓடிடு, உன்னை தொலைச்சிருவேன் தொலைச்சு அப்படின்னு முத்து சாமியார ஓட விடுறாரு. முத்து நேரா மீனாவை போய் சந்திச்சு பேசுறாரு. மீனா அவசர அவசரமா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க வந்துட்டீங்களா, வாங்க கிளம்பலாம், நான் ஏற்கனவே ஸ்ருதி கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் சொல்லிட்டேன், இப்போ போய் மாமா கிட்டையும் பாட்டிட்டையும் சொல்லிட்டு கிளம்பலாம் வாங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனே முத்து சொல்றாரு, மீனா கொஞ்சம் பொறு மீனா, அதுக்கு முன்னாடி ஒரு குறும்படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த குறும்படத்தை நீ கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து சாமியார வச்சு வீடியோ எடுத்தத மீனா கிட்ட போட்டு காமிக்கிறாரு. மீனா அந்த போலீஸ் சாமியாரோட வீடியோவை பார்த்து அப்படியே அதிர்ந்து போயிடுறாங்க. அட என்னங்க ரோஹிணி போய் இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க, நம்மள எதுக்கு இந்த ஊரை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க, இந்த ரோஹிணிய சும்மாவே விடக்கூடாதுங்க, இப்ப பாருங்க நான் ரோஹிணியை என்ன பண்றேன்னு அப்படின்னு மீனா சொல்லும் போது முத்து, மீனா மீனா இரு, கொஞ்சம் பொறு மீனா, வச்சா குடுமி சிரைச்சா மொட்டைதானா, இது வரைக்கும் ஊருக்கு போகணும்னு சொல்லி பயந்துட்டு கிடந்த, இப்ப உண்மை தெரிஞ்ச உடனே வீரமங்கையா மாறிட்டியா என்ன? நாம அவசரப்படக்கூடாது மீனா, இந்த பார்லரமா ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டு தான் இங்க வந்திருக்குது, இந்த தடவை கையும் களவுமா பிடிக்கணும். இந்த பார்லரமா ஏதோ திட்டம் போட்டிருக்கு, அந்த திட்டத்துக்கு நம்ம இடைஞ்சலா இருப்போம்னு நினைச்சுதான் நம்மள இங்க இருக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கு. இப்ப போய் நீ இத கேட்டா அது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சிரும், அது என்ன திட்டம் போட்டிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாம போயிரும் அப்படின்னு முத்து மீனாவை ஆஃப் பண்றாரு. இந்த பக்கம் ரோஹிணி மீனாவும் முத்துவும் நாம போட்ட போடல துண்டக்கானா துணியா காணோன்னு ஊரை விட்டே ஓடி இருப்பாங்க. கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாம அவங்க அப்பாவோட திதி நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முத்து சொன்னதை கேட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிற மீனா அப்படியே கொஞ்ச நேரத்துல சரி வாங்க நம்ம பாட்டி நடத்துற பூஜைக்கு போகலாம் அப்படின்னு கோயிலுக்கு போறாங்க. கோயில்ல ஐயரு பூஜைக்கு தேவையான தண்ணியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட குடத்தை கொடுத்து அனுப்புறாங்க. மீனா குளத்து பக்கம் வந்து தண்ணி எடுக்கலான்னு வரும்போது ரோஹிணி அவங்க அப்பாவோட திதி நிகழ்ச்சியில உட்காந்துகிட்டு இருக்கதையும், ரோஹிணியோட அம்மா யாரு, ரோஹிணியோட பையன்தான் கிறிஷு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. இது தெரிஞ்ச உடனே மீனா அதிர்ந்து போயிடுறாங்க. மீனாவும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே, என்ன இவ ஊருக்கு போகலையா, இவ இன்னும் இங்கதான் இருக்காளா அப்படின்னு கோவத்தோட ரோஹிணி வந்து, மீனா மீனா இருங்க இருங்க மீனா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு கத்துறாங்க. மீனா பதட்டமே இல்லாம, ரோஹிணி அமைதியா இருங்க, இல்ல இல்ல கல்யாணி அமைதியா இருங்க கல்யாணி அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோஹிணி வந்து, மீனா நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. ரோஹிணியோட அம்மா வந்து, மீனா நான் சொல்றது கேளுமா, பாவமா என் பொண்ணு, அவ எந்த தப்பும் பண்ணல, இந்த விஷயத்த நீ போய் எல்லார்ட்டையும் சொல்லிடாத, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா என் பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போயிடும். உடனே ரோஹிணி, மீனா மீனா நான் சொல்றத கேளுங்க மீனா, நான் மனோஜ ரொம்ப லவ் பண்ணேன், அதனால்தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்ற விஷயத்த மனோஜ் கிட்ட சொன்னா மனோஜ் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு, அதுக்காக தான் நான் பொய் சொன்னேன். அடச்சி வாய மூடு, நீ காரணத்தை அடுக்கிக்கிட்டே போகலாம். பொய் சொன்னதுக்கு காரணத்தை உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வரல, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்னா மாதிரி நான் பொய் சொல்லிக்கிட்டு குடும்பத்துல இருக்க எல்லாரையும் ஏமாத்தணும்னு நான் நினைக்கல, நான் போய் எல்லார்கிட்டே உண்மையை சொல்லத்தான் செய்வேன் அப்படின்னு மீனா கத்துறாங்க. ரோஹிணி உடனே, மீனா மீனா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க பிளீஸ் மீனா, என்னோட லைஃப காப்பாத்திக்கிறேன், நான் எந்த எல்லைக்கு வேணா போவேன். உடனே ரோஹிணியோட அம்மாவும், மீனா நான் உன்கிட்ட சொன்னா என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ அவளோட வாழ்க்கைக்கு பாதுகாப்பா இருப்பேன்னு நான் அவளுக்கு தைரியம் சொல்லியிருக்கிறேன். இப்ப நீ போய் தெரிஞ்சுக்கிட்ட உண்மையெல்லாம் உங்க வீட்டுல சொன்னீனா உன் மாமியாரு என் பொண்ணு கல்யாணிய வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, பாவம் அவளோட வாழ்க்கை கெட்டு போயிடும். போதும் நிறுத்துங்கம்மா, வயசுல பெரியவங்களாச்சேன்னு நினைச்சு நான் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு பொய் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல. நீங்க உங்க பேரன் எல்லாரும் பொய் சொல்லியிருக்கீங்க. நாங்க உங்ககிட்ட உண்மையா தானமா இருந்தோம். ஒரு புள்ளி அளவுக்கு கூட நீங்க எங்க கிட்ட உண்மையா இல்ல. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இப்படி எல்லாம் மனசு வருது? நீங்க இப்படி எல்லாம் கெஞ்சுறதுனால நான் பொய் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்லும் போது ரோஹிணி அப்படியே கிருஷ பார்த்து கண்ணடிக்கிறாங்க. கிருஷ் வேகமா வந்து, மீனாண்டி மீனாண்டி அம்மா பாவம், அம்மாவை விட்டுடுங்க. பரவாயில்லடா, உங்க அம்மாவை விட நீ ரொம்ப நல்லா நடிக்கிறடா. அப்பா அம்மா பாட்டி பையன் எல்லாரும் சிறந்த நடிகர்கள் தான். ஏமா ரோஹிணி, இல்ல இல்ல கல்யாணி, என்னென்ன தில்லுமுள்ளு, எத்தனை பித்தலாட்டம், அப்பா உன் வாழ்க்கைய காப்பாத்திக்கிறணும்னா எத்தனை பேர் வாழ்க்கைய வேணா பலி கொடுப்ப இல்ல நீயே அப்படின்னு மீனா கேக்கும்போது ரோஹிணி சொல்றாங்க, ஆமா என் வாழ்க்கைய நான் காப்பாத்திக்கிறணும்னா எதையும் என்ன உன்னைய பலி கொடுக்க கூட நான் தயங்க மாட்டேன். இந்த உண்மை உனக்கு மட்டும் தானே தெரியும், வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாது. நீ போய் இப்ப சொன்னாதான் தெரிய போகுது. நீ போய் சொல்லணும்ல, அதுக்கு முதல்ல நீ இங்க இருந்து போகணும்ல, உன்னை போக விட்டாதானே அப்படின்னு சொல்லி ரோஹிணி, ஏ மகேஸ்வரி அந்த கட்டையடு அப்படின்னு மகேஸ்வரிட்டையே மகேஸ்வரி ஒரு கட்டை எடுத்து கொடுக்குறாங்க. ரோஹிணி மீனாவை அடிக்கலான்னு கை ஓங்கும் போது முத்து பின்னால நின்னு கிளாப் பண்றாரு. பாத்தியா மீனா, இதுதான் பார்லர் அம்மாவோட திட்டம். என்ன பார்லர் அம்மா கதை கதையா விடுற, என்னமோ உன் வாழ்க்கைய காப்பாத்திக்கிற, ஏன் பொண்டாட்டி மீனாவை நீ பலி கொடுப்பியாக்கும், அத நான் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சிட்டியா? ஊர்ல இருக்க யாருக்கோ ஒரு பிரச்சனைனா கூட ஓடி போவேன். ஏன் உங்க அம்மா இந்த கிறிஷோட பாட்டிக்கு எத்தனை தடவை பிரச்சனை வந்திருக்கு, எத்தனை தடவை ரோட்ல விழுந்திருக்காங்க, நான் ஓடி ஓடி போய் காப்பாத்திருக்கேன். ஏன் பொண்டாட்டிய நீ அடிப்ப, நான் பார்த்துட்டு சும்மா இருப்பனா? நீ இந்த மாதிரி செய்யறதுக்கு முன்னாடியே நீ இப்படித்தான் செய்ய போறன்றத கரெக்டா கண்டுபிடிச்சுதான் நாங்க வந்திருக்கிறோம். அந்த சாமியாரு நீ ஏற்பாடு பண்ண ஆளுன்றத நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். நீ எது வரைக்கும் போறேன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் நாங்க பொறுமையா இருந்துகிட்டு இருக்கோம். பார்லருமா அப்பட்டமா மாட்டிக்கிட்ட, உண்மைய சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தீனா இப்ப கூட ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனா நீ ஏன் பொண்டாட்டியவே அடிக்க வந்துட்டல. என் பொண்டாட்டி இந்த கதையோட நாயகி, அவதான் உண்மைய கண்டுபிடிக்கிற. அவளை அடிச்சுட்டு நீ தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சிட்டியா? அந்த கதை இங்க இல்லம்மா, நீ வசமா மாட்டிக்கிட்ட மீனா அப்படின்னு முத்து சொன்ன உடனே ரோஹிணி கையில இருக்க கட்டைய வாங்கி மீனா ரோஹிணி அடிக்கிறாங்க. அது பத்தாதுன்னு ஓங்கி ஒரு அறை வேற விடுறாங்க. ரோஹிணி அப்படியே சுருண்டு தரையில விழுகுறாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.